High balloon!
டீனா, இந்த பலூன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. வா, நாம ரெண்டு பேரும் இத வச்சு விளையாடலாம்.
இந்த பலூன் எங்க போச்சு? ஹே மீனு, இங்க இருக்கு பாரு.
ஹே மீனு, டீனா, இந்த பலூன் என்னோடது.
பொய் சொல்லாத மித்து.
<laughs> தெளிவாதான் இருக்கீங்க, சும்மா சொன்னேன்.
ஒரு ரூபாய்க்கு சாக்லேட் தாங்க தாத்தா.
பாப்பா, இதோட ஆரம்ப விலையே ரெண்டு ரூபா.
தாத்தா பொய் சொல்றாருன்னு பலூன் கண்டுபிடிச்சிருச்சு. வித்தியாசமான ஒளி எழுப்பின உடனே தாத்தா பயந்து காசு திரும்ப கொடுத்துடுறாரு. நேத்து நான் என்னோட கேரட்டை முழுசா சாப்பிட்டேன்.
டீனா, நீ பொய் சொல்ற. இங்க பாரு பலூனு.
ஆமா, பாதிதான் சாப்பிட்டேன்.
நேத்து நான் மலையோட உச்சிக்கு போனேனே.
மீனுவும் டீனாவும் அவன் சொல்றத நம்பாத பலூனை பாக்குறாங்க. பலூன் அவன் சொல்றது உண்மைதான்ற மாதிரி அவனோட கிட்ட வருது. அப்புறம்தான் மாறன் சொன்னது உண்மைன்னு நம்புறாங்க.
இந்த பலூனுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். பொய் சொன்னா கண்டுபிடிச்சிடுது.
முட்டாள்தனமா இருக்கு நீ சொல்றது.
ஒரு அங்கிள் கடையில ஆப்பிள் இருக்கான்னு கேக்குறாரு. கடைக்காரர் இல்லைன்னு சொன்ன உடனே பலூன் வேகமா மேல போகுது. உடனே கடைக்காரர் லாஸ்ட் ஒன்னே ஒண்ணுதான் இருக்குன்னு கொடுக்கறாரு. யுவி, இந்த பலூனுக்கு உண்மை எது பொய் எதுன்னு கண்டுபிடிக்கிற சக்தி இருக்கு. உண்மைய சொன்னா இந்த பலூன் பறக்காது, பொய் சொன்னா பறந்து மேல போயிடும். இப்ப நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? வானம் நீல நிறம் கொண்டது. பாத்தியா, பறக்கல. இப்போ பாரு, வானம் சிகப்பு நிறமுடையது. பாத்தியா, பறக்குது மேல.
ஹே ஆமா, எப்படி இது ஆச்சரியமா இருக்கு.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெட்டி நிறைய காசை யாருக்கும் தெரியாம புதைக்கிறாங்க. அத அந்த பலூன் காட்டி கொடுத்துடுது.
ஊர் மக்கள் எல்லாம் இந்த பலூனை ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. எப்படி இதுக்கு யாராவது பொய் சொன்னா தெரியுது, ரொம்ப அதிசயமா இருக்கேன்னு. ஊருக்கு நடுவுல ஒரு பையன் நின்னுக்கிட்டு பொய் சொல்றான். அந்த பொய்ய பலூன் கண்டுபிடிச்சிருது, உயர பறக்குது. கடைசியில பையன் உண்மைய ஒத்துக்கிட்டான். காய்கறிக்கார அங்கிள் தப்பா எடைய போடுறாரு. பலூன் கண்டுபிடிச்சிருது. கடைசியில உண்மைய ஒத்துக்கிறாரு. நம்ம மீனுவும் டீனாவும் சின்னதா பொய் சொல்லி விளையாடுறாங்க. பொய் சொல்றப்ப பலூன் மேல போகுது, உண்மைய சொல்றப்ப கீழே வந்துடுது. ஒரு அங்கிள் டைமிங்க்கு டூல்ஸ் ரிட்டர்ன் பண்றேன்னு சொல்லி லேட்டா ரிட்டர்ன் பண்ணதும் இல்லாம நான் டைமிங்க்கு தான் கொடுத்தேன்னு பொய் சொல்றாரு. பலூன் அதை கண்டுபிடிச்சிருது. அப்புறம் மீனுவும் டீனாவும் ஊர் மக்களை நம்ப வைக்கிறதுக்காக கேம் விளையாடுறாங்க. பொய் சொல்லி உண்மைய சொல்லி.
ஒரு பெரியவர், இது வெறுமனே பலூன் தான், இதையெல்லாம் யாரும் நம்பாதீங்கன்னு சொல்லி எல்லாரும் இங்க இருந்து போங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் பலூன் மட்டும் தனியா ஒரு வீட்டுக்குள்ள போகுது. என்னடா இங்க போகுதுன்னு பார்த்தா அது ஊர் பெரியவரோட வீடு. அங்க போய் பார்த்தா அந்த பெரியவர் ஊர் மக்களோட காசை ஒளிச்சு வச்சிருக்காரு. என்ன இவரு, நேத்து தானே இந்த காசு காணாம போச்சுன்னு சொன்னாரு, கடைசியில இங்கதான் ஒளிச்சு வச்சிருக்காரான்னு ஊர் மக்கள் எல்லாம் அவரை பாக்குறாங்க. கடைசியா அந்த பெரியவர், என்ன மன்னிச்சிடுங்க, காசு காணாம போயிடுச்சுன்னு நான் பொய் சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேக்குறாரு. குழந்தைகள் பெரியவங்க எல்லாம் சேர்ந்து, நாங்க உங்களை மன்னிச்சிட்டோம், இனிமே இந்த ஊர்ல யாருமே பொய் பேசக்கூடாது, எல்லாரும் உண்மையதான் பேசணும்னு உறுதிமொழி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரியவர் வந்து, நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாரு. அப்புறம் அடுத்தடுத்ததா நிறைய பேர் வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் இது போல இந்த இடத்துல பொய் சொல்லிட்டேன்னு தங்களோட தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேக்குறாங்க.
Me too, sorry.
Thank you, everyone.
Balloon கண்டுபிடிச்சதை விட தானா வந்து பொய் சொன்னதை ஒத்துக்கிட்டவங்களை பாராட்டுறாரு. மீனு, நான் கூட பொய் சொல்லிருக்கேன், ஆனா உண்மைய சொல்றப்போ மனசு நிம்மதியா இருக்கு. மன்னிக்கிறவங்க மகான்கள்னு சும்மாவா சொன்னாங்க? உண்மை என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியில வரும். அன்னைக்கு ஃப்ரீயா ஃபீல் பண்ணுவாங்க யாரா இருந்தாலும்.
See, truth brings it down.
Balloon அங்க இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் உண்மையை தான் பேசணும்னு அறிவுறுத்துது. இந்த கிராமத்துல இருக்கிற எல்லாரையும் திருத்திட்டதுனால அந்த பலூன் அடுத்த ஊரை நோக்கி பயணம் செய்யுது. ஊர் மக்கள் எல்லாரும் பலூனுக்கு ஃபேர்வெல் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி பை சொல்றாங்க. நீங்க யாராவது எப்போவாச்சும் பொய் சொல்லிருக்கீங்களா? எப்போன்னு கமெண்ட் பண்ணுங்க.
Let's play a color game.
எங்கே போகிறீங்க? வெயிட் பண்ணுங்க. நீங்கள் எங்கள் கூட விளையாட ரெடியா?
Meenu does green bounce step. Tina repeats faster. Birds clap wings.
Comment green if you saw it.
I'll clap two times. Now I'll clap three times. We'll flap our wings four times. How many claps total? Three, two, one. Where is the green bird? Here I am. There you are. Where's the yellow bird? Peekaboo! There you are. Where's the brown bird? That's me. Great job.
இன்னைக்கு நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான கேம் விளையாட போகிறோம். நல்லா கவனிங்க. க்ரீன் கலர் பாக்ஸ்குள்ள என்ன இருக்கு? Wow, frog. அப்புறம் எல்லோ கலர் பாக்ஸ்குள்ள என்ன இருக்கு? Wow, chicken.
Good job, yellow chick.
Brown colour பாக்ஸ்குள்ள என்ன இருக்கு? நம்மளோட பியர். நான் தான் ப்ளூ கலர் பாக்ஸ். என்னோட பேர் என்ன? Wow, dolphin. நான் தான் ரெட். என்னால் ஸ்பீடாக ஓட முடியும். நான் யார்? அனில் குட்டி.
Green is for frog, yellow is for chick, brown is for bear, blue is for dolphin, red is for squirrel.
உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக அடுத்த தடவை மீட் பண்ணலாம். பாய்.